அலைகடல் என திரண்டு ஆர்ப்பாட்டமே இல்லாமல் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கும் ஏஜி சபை, கிரேஸ் ஏஜி சபை விசுவாசி அவர்களே, உங்களுக்கு எல்லாம் என் முதல் கண் வணக்கம், நமஸ்கார். தபால்கார், பால்கார், பென்ஸ்கார், பிஎம்டபிள்யூ கார், அனைத்து காரும் உங்களுக்கு. நாங்கள் எதை பத்தி பேச போகிறோம்னா, இன்னைக்கு பட்டிமன்றம் ஒன்று நடக்க போகுது. எதை பத்தி பேச போறோம்னா, பணமா குணமா? பணத்தை பத்தி பேச நம்ம அன்பு தம்பி நம்ம அன்பு தம்பி நம்ம அன்பு தம்பி அதிரடி அஸ்வின் அவர்கள் வந்திருக்காங்க. ஆ, பே- ஆ, அதிரடி அஸ்வின் அவர்கள் வந்திருக்காங்க. கரகோஷங்களை எழுப்புங்கள். ஓ, அவர் வந்த ரயில்ல இன்னைக்கு தடம் புரண்டுடுச்சு. இருந்தாலும் நான் வந்து பண்ணியே ஆகணும், என்னை நடுவர் கூப்பிட்டுட்டாரேன்னு தக்காளி லாரியோ ஒரு கிருஷ்ணா லாரியோ பூச்சி வந்திருக்காரு. அவருக்காக இன்னொரு வாட்டி ஒரு வாட்டி கை தட்டிடுங்க.
தடம் புரிஞ்சதுக்கு அவர் காரணமா?
அடுத்ததாக ராயப்பேட்டை ரமேஷ் அவர்கள். அவ்வளோதான் அவருக்கு இன்ட்ரோலாம் இல்லை. இவர் ஹரியானால போய் அங்கே இருக்கிற கஷ்டப்படுற ஏழைங்களுக்கெல்லாம் விடுதலை போராட்டம் பண்ணிட்டு, அடுத்ததாக பீகாரில் போயிட்டு சுனாமியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பிரெட்டு, பால், புடவை எல்லாம் கொடுத்து, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனையில் போராட்டத்தில் ஆர்மிக்காரங்க கிட்ட மாட்டிக்கின்னு இவரை தீவிரவாதின்னு நினச்சி பிடிச்சி வச்சுக்கிட்டு அங்கேருந்து பிரச்சனையாக தப்பிச்சு அங்கேருந்து வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். தலைவரே, இந்த மாதிரி எதனா பட்டிமன்றம் இருந்தால் சொல்லுங்கள், ரொம்ப வரு ரொம்ப வறுமையில் போகுது, நீங்கள் எதனா இருந்தால் சொல்லுங்க போன நடுவர் அவர்களே அப்படின்னாரு. இருக்குங்க வாங்க, ரெண்டாயிரத்தி எழுநூறுபா பேமெண்ட்டுன்னொன்னே நைட்டோட நைட்டாக பிளைனில் டிக்கெட் போட்டு வந்திருக்காரு. நீலாங்கரை நித்யா அவர்களை கைகளை தட்டி, அவர் அப்படிதான் ரொம்ப அன்பா இருப்பார் நம்ம மேல. இந்த சைடு குணத்தை பத்தி பேச இவரை நான் என்ன சொல்றது, இவர் ஒரு ஏந்திர நின்று எல்லாருக்கும் ஒரு வணக்கம் வைங்க. பெரிய செலிபிரிட்டி, யூடியூப் செலிபிரிட்டி அவரு. Only four subscribers only only four subscriber only. அது வேற யாரும் இல்லை, அவங்க அம்மா, அவங்க அப்பா, ரெண்டு அக்காங்க.
ஐயா இந்த மாதிரிலாம் சொல்லலாம் ஐயா? நானும் இருக்கிறேன், அஞ்சு பேர்யா.
ஆ பாருங்க, இதுல ஒரு பெருமை பாருங்க அவருக்கு. அடுத்ததா அமைதி, அன்பு.
அடுத்ததா இவருக்கு இந்த குணம் இருக்கிறதுனால இந்த பேர் இவருக்கு வந்துச்சா, இல்ல இந்த பேர்னால தான் அவருக்கு அந்த குணம் இருக்குதானே தெரியாது. இருதயராஜ். இப்போ நம்ம வாதத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? பாத்து தம்பி, பாத்து. ஏய் தாங்க மாட்டேன். நம்ம வாதத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பணமும் இருக்கணும், குடும்பமும் இருக்கணும். பணம் இருந்தா குணம் இருந்தா குடும்பம் நம்மளுக்காக எது வேணா செய்யும்னு அன்பான நம்ம தம்பி இருதயராஜ் அவர்கள் பேசுவாரு. அவர் பேசுவார். கைகளை தட்டுங்க. சாரி, எல்லாரும் இதை மறந்துருங்க. பணத்தை பத்தி குடும்பம், பணம் இருந்தா குடும்பம் இருக்கும்னு சொல்லி இவர் பேச வந்திருக்காரு. ராயப்பேட்டை ரமேஷ் அவர்கள் கேளுங்க. தடங்களுக்கு வருந்துகிறோம்.
இங்கே கூடியுள்ள அன்பர்களே, என்பர்களே, இப்பட்டிமன்றத்தை காண வந்திருக்கும் சகோதரர்களே, சகோதரிகளே, மற்றும் இருங்க, கருப்பு எம்ஜிஆர் போல் உட்கார்ந்திருக்கும் திரு நடுவர் அவர்களே,
ஆகா ஆகா ஆகா, நன்றிப்பா.
உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால் ஐயா, நம்ம வாழ்க்கையில் எதுங்க ஐயா முக்கியம்? பணம். அந்த சோத்துக்கே பணம் தாங்க ஐயா முக்கியம். ஐயா, ஒரு மனுஷன் நாலு பூரா உழைக்கிறதே பணத்துக்காக தாங்கய்யா. அந்த பணம் இருந்தால் நான் எங்க எங்கே வேணா போகலாம், எப்படி வேணா வாழலாங்கய்யா. இப்போ ஒரு குடும்பத்தையே எடுத்துக்கோங்க. ஒரு கணவன்மார் ஒரு மனைவிமார் இருக்காங்க. அந்த கணவன்மார் வேலைக்கு போகாம என்கிட்ட குணம் மட்டும் இருக்குதுமா, நீ குடும்பத்தை நடத்த நடத்த முடியுமா? சொல்லுங்க மனைவிமார்களே, முடியுமா? முடியாது. கறி சோறுக்கு பதிலாக தயிர் சோறு போடுவாங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
இத்துடன் அவரது உரையை முடித்துக் கொண்டு
நைட்டு வீட்டுக்கு போனோம் தெரியும்ல. ம். ஆகையால் நமது வாழ்க்கையில் பணம் மிக்க முக்கிய முக்கியமானது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, பணம் முக்கியமானதுனால தான் ஆங்கிலம் அந்த காலத்திலேயே மணி மேக்ஸ் மெனி திங்ஸ்னு ஒரு பழமொழியை போட்டு போய்க்கிறேன். நான் கூட ஏதோ பள்ளி கத்துதுன்னு நினச்சேன். அதாவது பணம் இருந்தால் பத்து பேர் பின்னாடி வருவாயா, குணம் இருந்தால் எவனா வருவானா? என்ன நடுவரே?
ஆ நடுவர் அவரே சொன்னோன்னு தான் எனக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருது. ஒரு யூத் மீட்டிங்கில் நான் போயிருந்தேன். அந்த யூத் மீட்டிங்கில் ஒரு யூத் வாலிபன் ஒரே புலம்பல். என்ன புலம்பல்னு சும்மா காது போட்டேன் நான். அப்போது என்னை பற்றி பேசுகிறாங்கன்னா, மெட்ராஸில் ஒரே கொசு தொல்லையா அப்படின்னு சொல்லி, என்னங்க மெட்ராஸில் ஒரே கொசு தொல்லையா அப்படின்னு சொல்லி ஒரே மாறி மாறி பேசினுக்கிறாங்க. ஏன்பா ஏன்பா கத்துறேன்னா, எல்லாம் நோவா தாத்தாவை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றான் அந்த பையன், கத்தின இந்த பையன். ஏன்பா சம்மந்தமே இல்லாம அவரை ஏன்பா ஈத்து விடுற இதுல அப்படின்னா, அவர் அந்த கப்பல்ல ரெண்டு கொசுவை ஜோடியா ஏத்தாம இருந்தா இந்நேரம் கொசுலாம் நம்மளை கடிச்சிருக்காதுல அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த மாதிரி பேசுப்பா.
மிக்க நன்றி நடுவரே. ஆகையால் நமது வாழ்விலே வாழ்வதற்கு முக்கியத்துவம் பணம் என்பதை சொல்லிக்கொண்டு என் உரையாடலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அருமை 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 அருமையா அவருக்கு கொடுத்த இரண்டு நிமிடத்தை இருபது நிமிடமா ஆக்கி பேசி முடிச்சிட்டாரு. நல்ல திரும்பப்பா, நல்லா நல்லா பேசினாரு. அடுத்ததா குணத்தை பத்தி பேச, இதைத்தான் நான் ஃபர்ஸ்ட் தப்பா சொல்லிட்டேன். குணத்தை பத்தி பேச குணத்தை பத்தி பேச நம்ம இருதயராஜ் அவர்கள் வந்திருக்காங்க.
ஐயா நடுவரே, முதலாவது உங்களுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் அருமையான மக்களுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்னத்தை பத்தி பேச போறேன்னா, அவர் பணம் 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 சொன்னாரு. ஐயா பணம்லாம் முக்கியம்தான். பணம் எங்க பார்த்தாலும் பணம் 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 சொல்றாங்க. ஐயா பணத்தோட கொஞ்சம் சேர்ந்து கொஞ்சம் குணமும் இருந்தா வாழ்க்கையில எப்படி வேணா வாழலாம் ஐயா.
கையை கொட்டி கொஞ்சம் சந்தோஷப்படுத்துங்களேன், கையை தட்டுங்களேன் கொஞ்சம்.
அதனால பணம் இருந்தா நல்ல நாலு பேர் மதிப்பாங்க, குடும்பத்துல நாலு பேர் மதிப்பாங்க, அதெல்லாம் சரிதான். அந்த பணத்தை வந்து ஆஹ் நடத்துற விஷயம் வந்து கரெக்டா இருந்துச்சுன்னா நாலு பேர் மதிக்க மதிக்காமலும் போவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுல இருந்து ஐயா நடுவர் அவரு, பணம் என்றால்
மறந்துட்டான். பேசுப்பா பேசுப்பா பேசுப்பா. பணம்
பணம் இருந்தா பணமும் எழுந்து நிற்கும்னு சொல்லுவாங்க. அதனால
பணம்னா பணம் ஏஞ்சி நிற்கணும்னு தான் எனக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருது. ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுப்பான் நடுவருக்கு. இப்படி தான் ஒரு நாள் வந்து செட்டிநாடு ஹாஸ்பிட்டலுக்கு நான் போயிருந்தேன். ஒரு விசுவாசிக்கு உடம்பு சரியில்லாதாகி படுக்க படுக்கையாகி படுத்த படுக்கையாக இருந்தார். நர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, உங்களால் தம்பி ரொம்ப எல்லையை மீறுற, நான் இப்போ நடுவர், படுத்த படுக்கையாக இருக்கிறாரு, அவரை வந்து காப்பாற்றவே முடியாதுன்னு நர்ஸு சொல்லிட்டாங்க. ஃபாரின்லேருந்து ஒரு டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. பாஸ்டர் பாஸ்டர் அம்மா, ஏன் நம்ம ரோகியத்தெல்லாம் போய் ஜெபம் பண்ணியிருக்காரு, ஒன்றும் காப்பாற்ற முடியல. அவர் கையில் கடைசியாக ஒரு பத்து நாள் கழிச்சு ஒரு நர்சம்மா வந்து ஒரு பில்லு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பில்லை பார்த்து ஏந்து நின்று இருக்காருங்க அவரு. அதுதான் பில்லுடைய மகிமை என்று சொல்லுங்க.
ஐயா நடுவரே முடித்து விட்டீர்களா? அதோட நான் என்ன சொல்ல வரேன்னா, பணம் இருக்கலாம், பணம் இருந்து ஒரு பிரயோஜனம் உண்டுதான். ஆனால் ஒரு குணம் உள்ள மனுஷன் வந்து இன்னைக்கு நம்ம செத்துட்டோம்னா நாலு பேர் இப்ப பணம் இருக்கிற வந்து கையை கட்டி அப்பா அவர் செத்துட்டாருப்பா, நம்ம பக்கத்துல கூட வர மாட்டாங்க. ஆனா ஒரு நல்ல ஒரு குணம் இல்ல உள்ள மனுஷன் வந்து ஐயா அவர் செத்துட்டாரு வாங்க அவர் பா பாடையை தூக்கி அந்த குழியிலாச்சும் வைக்கலாம்னு சொல்லிட்டு வருவாரு. அப்படின்னு பாத்தீங்கன்னா பைபிள்ல இருந்து ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன். போவாஸ்னு ஒருத்தர் என்ன பண்ணாரு, ரூத்து அப்படின்னு ஒருத்தவங்களை திருமணம் பண்ணுறதுக்காக வந்து போனாரு. அப்போ அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பணக்காரா இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஆஸ்தி உள்ளவர் இருந்தாலும் அந்த குணம் வந்து அவங்களும் வந்து ஒரு
கைகளை தட்டுங்கப்பா. அந்த மேடம் மட்டும் தான் கை தட்டுறாங்க, எல்லாரும் கை தட்டுங்க. ஒரு ஐம்பது ரூபா ஜிபே பண்ணுங்கப்பா.
அவங்களும் வந்து ஒரு ஒரு ஸ்திரீ தான். அவங்க அவங்க வந்து ஒரு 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 அந்நிய ஸ்திரீ வந்து ஒண்ணுமே இல்லாத மனுஷங்கிட்ட ஒரு ஒரு பெரிய பெரிய பணக்காரர் வந்து அவங்க குணத்தை பார்த்தோம், அவங்க ஆக்டிவிட்டிஸை பார்த்தோம் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அப்படியா பார்த்தீங்கன்னா பைபிள்ல இருந்து ஒரு வசனத்தை சொல்லி அதோட முடிச்சு கொள்கிறேன். இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் என்றைக்கும் அசைக்கப்பட அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன் என்று பைபிள் சொல்லுதுங்க. அப்படின்னா பணம் இருக்கிற மனுஷன் என்ன வேணா பண்ணலாம், பத்து காரியம் பண்ணலாம். பணம் இருக்கிற மனுஷன் பத்து பேர் இருப்பான்னு கூட சொல்லுவாங்க. ஆனா ஒரு குணம் உள்ள மனுஷன் தான் நாளைக்கு நம்ம சாகும் பொழுதோ நம்ம ஏதாச்சும் ஒரு த ஒரு இதுல இருக்கும் போது அந்த ஒரு குணம் உள்ள மனுஷன் நம்மளை காப்பாற்றுவான். அதனால வந்து குணம் உள்ள மனுஷன் தான் வந்து அசைக்கப்பட மாட்டான், எதுலையுமே அசைக்கப்பட மாட்டான் என்று சொல்லி இதை முடித்து கொண்டு உங்களிடத்து விடைபெறுகிறேன்.
சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா, சூப்பர்.
நன்றி.
அவரும் அவரு கொடுத்த இரண்டு நிமிடத்தை இருபது நிமிடமா ஆக்கி நம்மளை எல்லாருக்கும் ஒரு கருத்து சொல்லி, குணமும் இருக்கணும் பணமும் இருக்கணும், அப்படி இருந்தா தான் ஒரு பைபிளாஜிக்கலாக ஒரு கதையை ஒன்று சொல்லி நம்மளை எல்லாரையும் கதை ஒன்று சொல்லி கதை சொல்லியிருக்காரு. அடுத்ததா பணம் தான் முக்கியம். பணம் வந்து வெளி தோற்றத்தை வச்சு நம்மளை வந்து ஒருத்தங்க ஜட்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பணம் இருந்த தங்கமான மனிதர், பணம் இருந்தா தான் நம்மளுக்கு மரியாதை வரும் அப்படின்னு சொல்லி அதிரடி அஸ்வின் அவர்கள் பேச போகிறார். தம்பி உட்காருப்பா, உன்னால ஏஞ்சிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும், நீ உட்கார்ந்தே பேசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதாவது நான் பேசினால் நாம் மணக்கும், அது ஏன் புரியவில்லை உனக்கும்? இதனால் தெரிவித்துக் கொள்கிறேன் என் முதற்கண் வணக்கம்.
ஏன் ஏன் சரி பேச பேச கேமரா வரைக்கும்.
சாபாஸ் சாபாஸ் சாபாஸ்.
நீ உக்காரலன்னா கொஞ்ச நேரத்துல உன்னையே மறைக்கும். அதாவது
இப்படியே பேசுனா நடுவர் முறைக்கும்.
அதாவது நடுவரை பத்தி ஒரு சின்ன கவிதை ஒன்று சொல்லணும். செவற்றில் இருப்பதோ பல்லி, நாளை மறுநாள் பிரிக்க போகிறது வெள்ளி. நடுவரோ கொடுப்பார் முத்தம் கிள்ளி, கொஞ்சம் கலைத்தால் போயிடுவார் தள்ளி. ஐயா, நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த சட்டை எவ்வளோ தம்பி, இப்படி வா, முன்னாடி வா, இப்படி வா, எழுந்திருப்பா.
சாபாஸ் சாபாஸ். ஸ்டாண்ட் அப் பாய்.
இப்போ நீ சின்னதவனா தான் இருக்கிற, கிட்ட வா, பரவாயில்ல.
நடுவரை காணோம், நடுவரை காணோம்.
நடுவரே, இவன் சட்டை எவ்வளோ இருக்கும் தம்பி? எவ்வளோப்பா சட்டை?
எழுநூறு ரூபாய்.
நாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருப்பேன். இந்த சட்டை ஒரே சட்டை அஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்தேன். சரிங்களா?
தம்பி, உங்களது சைஸ் பெருசா இருக்கும், அதனால நீங்க அந்த வாசில வாங்கியிருப்பீங்க.
அதாவது இந்த வாட்ச் இருக்குது, சரி, ச சட்டை சைஸ் பெருசு, வாட்சி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
ஆஹா, ஆஃப் the game,
அது வந்து தங்க முலாம் பூசினது.
off off.
சரிங்களா? இப்போது இதை நான் போட்டுன்னு போனேன்னா ரோட்டில் பார்த்து நாலு பேர் என்னை பார்த்தோன்னே ஒரு மாதிரி அப்படியே வியப்பான். அதில் எனக்கு ஒரு பெருமை, புரியுதுங்களா? நான் நடந்து போனேன்னா ஷூ வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஷூ போடுவேன், அது அப்படியே மினுக்கும், அதில் ஒரு பெருமை. இப்போ தான் சமீபத்தில் என் நண்பர், அவர் பேர் கூட நல்ல ஆ நன்றி சகோதரர், அம்பானி, அவங்க மகன் கல்யாணத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு இல்லை நோட்டீஸ் அனுப்பிச்சு விட்டார் வீட்டுக்கு.
அப்படிங்களா?
அஞ்சாயிரம் கோடி செலவு பண்ண அவர் வீட்டுக்கு நான் பிச்சைக்கார மாதிரி போகலாமா?
போகக்கூடாது போகக்கூடாது.
அதனால தான் நான் போகல. ஏன்னா நீங்கள் தானே நடுவர்.
அங்க பார்த்து பேசுங்க. சரி பேசுங்க.
அந்த தம்பி இப்படி வாப்பா, இப்படி வா. இப்போ குளிர் ஜரத்தில் சொற்று போட்ட மாதிரி இருக்குது இந்த ட்ரெஸ்ஸு. இதை போட்டு நான் போனேன்னா என்னை மதிக்க மாட்டாங்க. உக்கார் உக்கார். பெருமை முக்கியம் ஐயா, வாழ்க்கையில வந்து பெருமைன்றது ரொம்ப முக்கியம்.
இவரை பார்த்தவொன்னே தான் எனக்கு ஒரு கதை ஒண்ணு ஞாபகம் வருது.
எல்லாரும் பார்த்தாலும் உனக்கு எப்படி கதை ஞாபகம் வருதுன்னு எனக்கு தெரியல.
வரணும். மனிதனுக்கு எப்படி மனிதன்னு பேர் வந்துச்சு தெரியுமா? யாருன்னா சொல்லுங்களேன். சொல்றவங்களுக்கு அவர் வாட்சை கைட்டி அவர் குத்துருவார்.
உண்மையிலே
மணி மணி தன் வசம் இருக்கணும் என்றதுனால தான் மனிதன் மனிதன்னு பேர் வந்துச்சு. கை தட்டுங்களேன். ஐயோ பேசுப்பா பேசுப்பா, விட்டதுல இருந்து எடுப்பா.
அதுதான் ஐயா சொல்றேன். இப்போ நான் இறந்துட்ட அப்புறம் நாலு பேர் என் பின்னாடி போயிட்டு பெருமையா பேசணும், அந்த ஆள் அப்படி வாழந்தான், பணக்காரனா இருந்தான், அவன் போட்ட சட்டையில இருந்து ஷூ வரைக்கும் எல்லாமே பணம் தான் அப்படின்னு பெருமையா பேசுறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம். இதுதான் என்னுடைய வாதம், புரியுதுங்களா?
Super super super
பணம் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது ஐயா இந்த உலகத்துல.
super super super. அருமையா அவரு அவருடைய வாதத்தை முடிச்சிட்டாரு. சீக்கிரமா டைம் ஆகுது, பாஸ்டர் அங்கேருந்து கண்ணை காட்டிட்டாரு, அதனால சீக்கிரமா முடிக்கணும். அடுத்து இரண்டு பேர் தான் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசி முடிச்சிடலாம். அடுத்ததாக இவரை பத்தி திரும்பவும் எப்படி சொல்றதுன்னு தெரியல, பருத்திப்பட்டு பாலு அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறேன்.
அன்பான அக்காக்களே, அழகான ஆண்களே, கியூட்டாக இருக்கும் குழந்தைகளே, நாசமாக இருக்கும் நடுவரே, தீயனுனா இனிக்கும். உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். அநேகமா என்னுடைய பேச்சு உங்களுக்கு பிடிக்கும்.
அருமை அருமை.
அது பிடிக்காம நீங்க தூங்குனீங்கன்னா கீழே போனீங்கன்னா நாய் கடிக்கும். அதனால தூங்காம கொஞ்சம் கேளுங்க. அதாவது இப்ப நான் தம்பி சொன்னாரு, அதாவது அவர் பேர் அவர் பேர் என்ன சொன்னீங்க?
தம்பி இல்ல அண்ணா, அதிரடி அஸ்வின்.
அதிரடி அஸ்வின். பார்க்க அதிரடியா தான் இருக்காரு. அவர் சொன்னாரு, நான் கையில போட்டுனுங்கிற வாட்சியை பார்த்துட்டு நாலு பேர் என்ன மதிப்பாங்கன்ட்டு. ஐயா, வாட்சில இல்ல மதிப்பு, நீ பேசுற பேச்சுல தான் இருக்குது.
ஆஹா, கைகளை தட்டுங்களேன்.
என்ன
நல்ல பதிவு, நல்ல பதிவு. இரண்டு மணி நேரமா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தான் இதை தான் அவன்.
இல்லையா, என்ன சொல்றேன்னா நடுவரு கரெக்டா இல்லையா? நம்ம ஒருத்தர்கிட்ட போயிட்டு டை டை அப்படின்னு உன இப்படி பேசுனா
தம்பி எ- எல்லையை மீறுறீங்க எல்லாரும் நீங்க.
உங்களுக்கு கடுப்பாகும்ல ஐயா. அதே போல ஐயா வணக்கம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு பேசுனா அது எவ்வளவு பணிவா பணிவா இருக்கு. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வாழ்க்கைக்கு தாழ்மை குணம் தான் முக்கியம். பணம் முக்கியம் இல்லை, தாழ்மை குணம் தான் முக்கியம்னு நான் சொல்ல வரேன். அதாவது இப்போ பைபிள்லேருந்து ஒருத்தர் நான் சொல்றேன், தாவீதுன்னு ஒருத்தர். அவரை பத்தி தெரியாதது இல்லை, நம்ம பாஸ்டர் சொல்லாதது இல்லை. அதாவது தாவீது அவருக்கு தெரியும் தான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அடுத்து ராஜாவாக போறவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியும். இருந்தாலும் அவங்க அப்பா, இந்தாப்பா தம்பி எத்தனை போய் சாப்பாடை கொடு, உங்ககிட்ட ஒரு கொடுத்தா கொடுப்பீங்களா? நான் எவ்வளோ பெரிய ஆள் ஐயா, உங்ககிட்ட ஏதாச்சும் கொடுத்து அங்கே கொடுப்பா சொன்னா ஏதாச்சும் தருவீங்களா? ராஜாவா ஆக ஆக மாட்டான்னு தெரிஞ்சு அவரே முடியாதுன்னும் போது தான் ராஜாவா ஆக போறேன்னா தான் அப்பா பேச்சுக்கு கீழ் படிஞ்சு பணிந்து போனா பாத்தீங்களா?
சபாஸ் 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 சபாஸ்.
அந்த தாழ்மை குணம் தாங்க வேணும்.
அருமை அருமை அருமை.
ஐயா சொன்னாரு மணி மேக் மெனி திங்ஸ். நான் சொல்றேன் மணி மேக் மெனி திங்ஸ் இல்லையா? அதாவது
இத்துடன் இந்த உரை
இல்லையா, நான் கண்டினியூ பண்றேன்.
ஜிபே ஒரு ஐநூறு ரூபா பண்ணுங்க, ரெண்டு பேர் பர்மிஷன்.
அதாவது மணி மேக் மெனி திங்ஸ் இல்லையா, your character make many friends. புரியுதுங்களா ஐயா? அது அந்த காலத்துல எழுதலை, நான் இருந்தா கண்டிப்பா எழுதியிருப்பேன். கடைசியாக ஒன்னே ஒன்று, ஒரே ஒரு வேதத்திலேருந்து ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்றேன். அதாவது எல்லாருக்கும் தெரிந்த கதை. அதாவது தரித்திரன் ஒருத்தன் தான், ஐஸ்வர்யவான் ஒருத்தன் தான். ஆனா அந்த இடத்துல ரெண்டு பேர்ல யார் பெரியவன்? உங்களுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன் முடிச்சுட்டு வாங்க, நான் சொல்றேன். அந்த தரித்திரன் தான். அவன் உலகத்துல சிறியவனா இருக்கலாம், ஆனா பரலோகத்துல அவன் தான் பெரியவன். நீங்க இங்க வேணா இப்ப சிறியவரா இருக்கலாம், உங்களுக்கெல்லாம் பணம் இல்லை அப்படின்னு இருக்கலாம், ஆனா உங்ககிட்ட குணம் இருந்துச்சுன்னா நீங்க தான் பரலோகத்துல இருப்பீங்க. அல்லேலூயா. அதனால இத்துடன் நான் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். மணி மேக் மெனி திங்ஸ் இல்லை அப்படின்னு புரிந்து கொள்ளுங்கள்.
பப்பு பப்பு பப்பு. நல்லா அழகா பேசினாரு. இப்போ அடுத்ததா இப்போ அடுத்ததா நீலாங்கரை நித்யா அவர்கள் பேசுவாரு. எல்லாம் கைகளை தட்டுங்கப்பா, கைகளை தட்டுங்க. யாருக்கு இந்த வாப்பா வாப்பா வாப்பா. என்னப்பா போடுற மாதிரி போட்டு நீ ஏத்துன்னு போயிட்ட, எடுத்துட்டு போப்பா.
எப்படா முடியும் என்று காத்திருக்கும் ஆண்களே, இவனுக்கு என்ன பண்றான்னு தெரியாம முழிச்சிருக்கும் பெண்களே, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பங்களாதேஷ் பசுமாடு போருக்கும் நடுவரே, நடுவரை பத்தி ஒரு அருமையான ஒரு வசனம் ஒன்று ஞாபகம் வருது எனக்கு.
சொல்லுப்பா சொல்லுப்பா. வசனம், ஆஹா வசனம்.
காட்டில் இருக்கும் சிங்கம் அவர் மனச சொக்க தங்கம், அவர் சொல்லும் போது வரும் மனசு பொங்கும், தீர்ப்பை வழங்கவில்லை ஆயிடுவார் பங்கம்.
தம்பி இது வார்னிங்னு நினைக்கிறேன் நானு.
ஐயா, இப்ப நான் எதை பத்தி பேச வந்துக்கிறேன்னா பயம் ஐயா. பணம் இருந்தா பயம் சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க, அதுதான் ஐயா உண்மை. இப்ப என்கிட்ட பணம் இருக்கு ஐயா, பணம் இருக்கிறதுனால என் கூட எல்லாரும் இருக்காங்க ஐயா. கட்சிக்காரங்க, கட்சிக்காரங்க ஒரு ஞாபகம் வருது
கட்சிக்காரங்க கட்சிக்காரங்க சொன்ன உடனே தான் எனக்கு ஒரு அண்ணா ஞாபகம் வராரு. உனக்குமா உனக்குமா உனக்கு தெரியுமா அவரு? பிரபலமான ஆள் போலப்பா அவரு.
ஐயா. நான் கட்சிக்காரன் தானே சொன்னேன்.
கட்சிக்காரர் சொன்னாலே நாங்க பேசுவோம்.
அருமையான நண் நண்பர் ஐயா அவரு, அருமையான மனிதன், அப்படி அவரே நினைத்து கொண்டிருக்கிறாரு ஐயா. அதுதான் ஐயா விஷயம். என்கிட்ட பணம் இருக்கிறதுனால எல்லாரும் பார்த்து பயப்படுறாங்க ஐயா.
அடி கன்ஃபார்ம்.
ஐயா நாங்க பேசுவா நீங்க பேசுறீங்களா ஐயா?
பேசுங்க பேசுங்க.
பணம் இருக்கிறதுனால என்னை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்க ஐயா. போலீஸ்காரங்க என் கூட இருக்காங்க. இப்போ இவன் நல்லா சோட்டா பீம் மாரி இருக்கிறான், இவனை பார்த்து யாருன்னா பயப்படுவானுங்களா? உக்காருங்க ஐயா, அவள் தான் முடிச்சு ஐயா.
தம்பி சுடிதார் போட்டு வந்திருக்கீங்களே, ஷால் எங்க
ஐயா கேட்கறது சரிதான்.
நடுவரே,
ஷாலு எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன் ஐயா. ஐயா ஒரு நிமிஷம் கம்முனு இருங்க ஐயா. ஐயா என்னை பேச விடுங்களா மாட்டீங்களா ஐயா? அதுதான் ஐயா விஷயம். ஹிட்லர்னு ஒருத்தன் ஐயா, ஆனா அவன் பணக்காரன் இல்லை ஐயா. ஆனா அவனை பார்த்து பயடாதவன் கிடையாது ஐயா. அவன் காலு கீழே நாட்டே வச்சிருந்தான். எவனா வச்சிருந்தானா? தம்பி நீ ஏன் ஏன் கட்சிப்பா? அந்த மாரி ஆள் ஐயா. அவனை பார்த்து எல்லாம் பயந்தாங்க, எல்லா நாடுகளும் கீழே. அமெரிக்கா நாடுன்னு ஒரு நாடு ஐயா. அங்க யாராவது ஒரு ஏழை நீங்க யாருன்னா பார்க்க முடியுமா? முடியாது ஐயா. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் பணக்காரங்க. அங்க இந்த மாதிரி குணம் உள்ளவங்க போக முடியுமா? பணம் இல்லாதவங்க எங்களை மாரி பணக்காரங்க தான் போக முடியும். விஷயம் தான் இல்லையா?
இருக்கு
அதுதான் ஐயா விஷயம். சரிங்களா? இதுதான் ஐயா. அவரை பத்தி கடைசியா ஒண்ணு சொல்லி முடித்து முடித்து விடுகிறேன்.
தம்பி, போதும்பா.
அவர் நிறமோ கருப்பு, ஐயோ,
மறந்து விட்டார், மறந்து விட்டார். அப்படியே அமருங்கள்.
இருங்க இருங்க ஐயா. அவர் நிறமோ கருப்பு, கொஞ்சம் கலைச்சா ஆயிடுவார் வெறுப்பு. அவர் வாயிலிருந்து வரும் நெருப்பு, அவர் எது பேசினாலும் ரொம்ப சிறப்பு.
இதே போல பேசினா வரும் செருப்பு.
ஐயா அவரை பார்த்து இதோட என் உரையை முடித்துக் கொள்கிறேன் ஐயா.
ஒண்ணும் இல்லைங்க, செருப்பு விற்கிறாரு அவரு பார்ட் டைமா. அவரு ஹிட்லரை பத்தி சொன்னாரு. இதை சொல்ல நான் எங்க அண்ணன் என்னை திட்டுவாரு. அவர் ஹிட்லரை பத்தி சொன்னாரு, ஒரு கதையா சொல்லி அவருக்கு நான் வந்து நாடுங்க நாடுங்கெல்லாம் பயந்துச்சு அப்படின்னு சொல்லி. அவரை விட சீனியர் அலெக்சாண்டர்னு ஒருத்தர் படை படைப்படையா அவர் ஜெயிச்சு மா பேசும்போது குறுக்கு பின்னாடி பேக் ஆ மறந்துடுவோம்மா, அதனால சொல்ல வந்தேன். அலெக்சாண்டரு குதிரையிலே தூங்குவாராம். அவருடைய டார்கெட்டு எனக்கு எல்லா நாடும் கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்னு இருந்தார். அப்படி அவர் இறக்குற தருவாயில அவர் சொன்னாராம், என்னை சாவும் போது என் ரெண்டு கையையும் பெட்டிக்கு வெளியில ரெண்டு கையையும் விரிச்சு வச்ச மாதிரி காமிச்சு எல்லாரையும் எடுத்துட்டு போங்க, ஏன்னா நான் இத்தனி நாட்டை பயத்தை ஆக்கிரமிச்சாலும் நான் போகும்போது எதையும் எடுத்துன்னு போல அப்படின்னு சொல்லி அவர் சொன்னோன்னா எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. நன்றி நன்றி. இப்போ அடுத்ததாக பாசத்தை பத்தி பேச அக்கறையில் இருந்து அமைதி அன்பு அவர்கள் வருவார். தம்பி நடுவர் மறிகிற
இங்கு அழகாக அமைந்திருக்கும் என் அன்பு செல்வங்களே, முதலாவது என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா நன்றாக பேசினார் பயத்தை பற்றி. நான் அவர்கிட்ட ஒன்று ஒன்று கேட்க விரும்புகிறேன். ஐயா, இந்த பயத்தை வச்சு நம்ம என்னய்யா பண்ண முடியும்? நீ இந்த பணத்தை வச்சியும் நீ காட்டுற பயத்தை வச்சு இந்த உலகத்துல என்ன வேணாலும் வாங்கலாம். ஆனா இந்த மாதிரி பாசமான மக்களை உன்னால வாங்க முடியுமா ஐயா? சொல்லி நான் நாலு பேர்கிட்ட பாசமா பேசினா கூட, நான் கீழே போய் எங்காச்சும் விழுந்தனா கூட அந்த நாலு பேரை நான் வந்து தூக்குவாங்க ஐயா. பணம் நீ வச்சுன்னுக்கிறவனை வந்து தூக்குவாங்களா ஐயா?
point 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 point. தம்பி நீ
ஐயா அவனை தூக்க முடியாதுயா.
இரு ஐயா,
தம்பி நீ விழுந்தா ஜேசிபியோ லாரியோ ஏதோ தான் வந்து உன்னை கட்டி தூக்கணும். ஆ சூப்பர் சூப்பர்.
தல்யா நான் பேசிட்டா பாசம்னு சொல்ல மாட்டேன். எனக்கு ஒரு அம்மா ஞாபகம் வராங்க. நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், அன்னை தெரேசா. அவங்க யாருமே எவ்வளோ பேர்கிட்ட வந்து அநேக கணக்கான பாசத்தை நம்ம காமிச்சிருக்காங்க. அவங்க சும்மா ஒன்றும் பாசத்தை காமிக்கல, குஷ்டரோக எல்லாம் போய் தொட்டு பேசியிருக்காங்க. அவங்க ஒன்றும் பணத்தை பார்க்கல, பதவியை பார்க்கல. ஏன்னா அவங்களுக்குள்ள இந்த நல்ல குணத்தை வந்து அவங்கள பாசத்தை காமிக்க வச்சுக்குது. சரிங்களா? இருதல
அது தலை
இருதல
தருதல பேசு.
நான் ஒரு பைபிள்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்றேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படி தந்தருளி அவன் இவ்வளவா இந்த உலகத்தை அன்பு கூர்ந்தார் வேதத்திலே சொல்லியிருக்காங்க. அப்படியாப்பட்ட தேவனே வந்து நமக்காக மனு மனுஷ ரூபத்திலேருந்து இந்த உலகத்துக்கு வந்து கடைசி சொத்து ரத் கடைசி ரத்தம் வரைக்கும் நமக்காக சிலுவையில சிந்தினாரு.
அந்த மாதிரி அன்பை வந்து நம்ம எவ்வளோ பணம் கொடுத்தாலும் வாங்க முடியுமா ஐயா?
வாங்க முடியாதுங்க, வாங்க முடியாது.
சகரியா கிட்ட கூட அவ்வளோ பணம் இருந்தது, ஆனா கடவுள் கூட அந்த பணத்தை வந்து இரு ஐயா சொல்றேன் அது
சூப்பர் சூப்பர் சூப்பர். இதை ஒன்று பதிவு பண்ணி விருப்பப்படுறேன். அவன் பேசும்போதே சொன்னான், என்னை பார்த்து யாருன்னா சிரிச்சா நான் சிரிச்சிடுவேன், எல்லார்கிட்டயும் சொல்றேங்க கொஞ்சம் கோவமா இருக்க சொல்லின்னு. அதனால அவன் பேசுற மட்டும் கொஞ்சம் முறைப்பாருங்க.
இப்போதான் சிரிப்பு வருது.
இரு ஐயா. சகையா கிட்ட கூட அவ்வளோ பணம் இருந்தது, ஆனா கடவுள் வந்து அந்த சகேயுவை தான் தேர்ந்தெடுத்து அவன் வீட்டுக்கு தான் போயிட்டு அவன்கிட்ட பாசமா பேசி அவன் மனம் திரும்பி அவன் வாங்கின வட்டியெல்லாம் நாலு மடங்கா திரும்பி கொடுத்தாருல. அந்த பாசத்தை தான் நம்ம காமிக்கணும். ஏன்னா அநேக பேர் வந்து பாசத்துக்காக ஏங்கின்னு இருக்காங்க. நம்மளும் போய் ஒரு ஒரு ஆள்கிட்ட வந்து பாசத்துக்காக காமிக்கணும் ஐயா.
கை தட்டுங்களேன்.
ஐயா இருபத்தஞ்சு ரூபாய் வாட்சி போட்டுங்கிறிய, ஏன் நூத்தம்பது ரூபாய் வாட்சி போட்டா டைம் காமிக்காதா?
சபா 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 சபாஷ்.
இதோட நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.
நடுவரின் தீர்ப்பு.
அருமையா பேசி தீர்ப்பை நான் தள்ளி வைக்கிறியா. அருமையா பணத்தை பத்தியும் குணத்தை பத்தியும் பேசினாங்க. ஆனா பணமும் குணமும் இருக்கிற அவர் சொன்ன மாதிரி போவாஸ் மாதிரி தான் நம்மளும் இருக்கணும். நம்ம கிட்ட எவ்வளோ தான் வயல்வெளி, நிலங்கள், சொத்து, சுகம் எது வேணா இருந்தாலும் ஒருத்தங்களை வந்து நம்ம தாழ்மையா அன்பா நடந்துக்கணும். பணமும் இருக்கணும், குணமும் இருக்கணும். அது ஜீசஸ் ஜீசஸை பின்பற்றுறவங்க கிட்ட தான் இருக்கும். இதை சொல்லி நான் இந்த உரையை முடிச்சு கொள்கிறேன். எல்லாரும் கல்கோஷங்களை எழுப்பி எங்களை விரைய அனுப்புங்க.